நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடு பட்டிப்பாடி நடுவருங்க. பஸ் ரோடு பாயிண்ட்டுங்க. சூப்பரான ஒரு இடம். நம்ம பட்டிப்பாடி நடுவருக்கு முன்னாடியேங்க ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே அற்புதமாக ஒரு 15 சென்ட் வந்திருக்குங்க. தோட்டம் அற்புதமான தோட்டங்க. காஃபி, மிளகு, சில்வர் உக்கு மரம், சுற்றியும் அழகான ஃபென்சிங், இந்த மாதிரி உள்ள ஒரு இடங்க. ரோடு பாயிண்ட்லேயேங்க, பஸ் ரோடு பாயிண்ட்லேயே வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. கமர்ஷியலுக்காகட்டும் இல்லை நம்ம ஒரு இண்டிவிஜுவல் வீடு கட்டுறதுக்காகட்டும் அவ்வளோ சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த ரோடு பாயிண்ட்லேயே உங்களுக்கு 15 சென்ட் வந்திருக்குங்க விற்பனைக்கு. மேக்ஸிமம் இது 2 நாள் 3 நாள் இருக்கிறதே கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரோடு பாயிண்டில் ஒரு அற்புதமான தோட்டம் வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஜில்னஸ் ஏரியா. லேக்கிலேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டரில் ரொம்ப ரொம்ப பக்கமான ஒரு இடம்னு சொல்லலாம். பிக்கப் ஆகிற இது ஒரு ஆகிட்டு இருக்க ஒரு ரோடு பாயிண்ட்லேயே சூப்பரான ஒரு இடம் வந்துருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சேலம் ஏற்காடு லேக்கிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் பட்டிப்பாடி நடுவூர் ரோடு, அந்த ரோடு பாயிண்ட்லேயே சூப்பரான ஒரு இடம் 15 சென்ட் வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு தகவல் எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு செட் ஆகலைனா கூட வேறு யாருன்னா நண்பர்களுக்கு இந்த இடம் செட் ஆகலாம். அவங்க 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.